திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவநாயனார் அருளிய திருமந்திரம் மூன்றாம் தந்திரத்தில் பிரத்யாகாரம் என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல் பகுதியில். திருச்சிற்றம்பலம். ஒரு கால் உபாதியை ஒஞ்சோதி தன்னை பிரித்து உணர்வு வந்த உபாதி பிரிவை பிரித்து உணர் வந்த உபாதி பிரிவை கரைத்து உணர் உண்ணல் கரைதல் உள் நோக்கல் பிரத்யாகார பெருமையது ஆமே. ஒரு கால் உபாதியை ஒஞ்சோதி தன்னை, இந்த துன்பம் தரக்கூடிய மாயையும் ஒஞ்சோதி அந்த ஒல்லிய ஒன் ஒஞ்சோதிங்கிற அந்த ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய இறைவனையும் பிரித்து உணர்வதை கைவரப் பெற்று அந்த மாயையை விட்டு விலகி இறைவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கைவரப்பெற்று மாயையிலிருந்தும் பிரிந்த இந்த ஆன்மாவை கரைய செய்து, அந்த இறை திருவருளை கரைய செய்து உணர்தலும் தியானித்தலும் தன்மை கெடுதல், கரைத்து உணர்தல் உண்ணல் கரைதல் உள்நோக்கல் என்று இந்த ஆன்மாவை கரையை செய்து உணர்தலும் தியானித்தலும் தன் தன்மை, அதாவது த தன்முனைப்பு கெட்டு இந்த ஆதாரங்கள்லையும் நிராதாரமாக வைத்து நோக்கக்கூடியவங்க பிரத்யாகாரத்தின் பெருமையாக சொல்லப்படுது. கரைத்து உணர்வது என்பது இறைவனை அறியாமல் மாயையால் மறைப்புண்டு கிடக்கக்கூடிய இந்த ஆன்மாவிற்கு அந்த நிலையை அந்த மாயையிலிருந்து கெடுத்து அப்படிங்கிறது. அந்த மாயைதனை சுட்டு வல்வினையை தேய்த்து மலவாதனையை கெடுத்து தலைவனை அறிய செய்வது தான் அந்த பிரத்யாகாரத்தினுடைய பெருமை அப்படின்னு இந்த பாடலை சொல்லுது. மனத்தை ஒடுக்குதல், அதாவது கருவி கரணங்கள்ல அந்த தொடக்கையெல்லாம் விட்டு நீங்கி ஆன்ம அறிவையும் வேறாக பிரித்து கண்டு அவ்வாறு காணும் காட்சியையும் மெல்ல மெல்ல மறந்து, நான் பார்க்குறேன் அப்படிங்கிற அந்த நினைவும் மறந்து அறிவு வடிவாகிய அந்த இறைவனை உணரும் அந்த உணர்வில் அவனிடத்து அன்பு மிக பெருகும். அந்த இறை திருவருளையே அழுந்தி கிடக்க முயலுது தான் இந்த பிரத்யாகாரத்தால் அடையக்கூடிய பெரும் பயன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்த பாடல். புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம் திரைப்பட்டு நிச்சயம் சேர்ந்து உடன் நின்றால் புறப்பட்டு நின்றது அவ்வுள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகை யானே.
பிராணாயாமத்தை அறியாமல் முன்னாடி கொஞ்சம் செஞ்சு அது பலன் தெரியாமல் வெளியே போக போகிற அந்த பிராணவாயு பிராணாயாமத்தால் பூரகம் செய்து அதை உள்ளே நிப்பாட்டி வைக்கிறது மூலமாக அந்த வெளியே போக விடாமல் கும்பகம் செய்வதில் உறுதியாக நின்றால் அந்த வாயு உண்மையாக அவனோடு ஒத்து அந்த ம மனசு எல்லாம் அந்த வாயுவோட ஒத்து நிற்குமானா மனம் அவனால் அடையப்பட்ட பொருளாக அந்த மனம் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அப்படி வழிபட்டு நிற்கும் பொழுது இறைவன் அவன் உள்ளத்திலிருந்து போக மாட்டான், சிவனை மறக்கும் நிலை உண்டாகாது அப்படின்னு சொல்லி இந்த பிராணாயாமம் பூரகம் செஞ்சு இறைவன் திருவருளை உணரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது இந்த பாடல். அடுத்த பாடல், குறிப்பினின் உள்ளே குவளையம் தோன்றும், வெறுப்பு இருள் நீங்கி விகிர்தனை நாடும், சிறப்புறு சிந்தையை சிக்கென்று உணரில் அரிப்புறு காட்சி அமரனும் மாமே. குறிப்பினின் உள்ளே குவளையம் தோன்றும். இந்த பிரத்யாகாரத்தை மன அந்த பயிற்சி செய்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த கால வரையறை, இட வரையறை இதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையுமே ஒன்றா உணரக்கூடிய காட்சி பெற முடியும். அந்த வெறுப்பு இருள் நீங்கி விகிர்தனை நாடும். அங்கே இந்த அஞ்ஞான இருளை நீங்கி இறைவனை உணரும் அப்படி இந்த கருத்தோடு செய்யும் பொழுது அப்போ சிறப்புறு சிந்தையை சிக்கென்று உணரில் அரிப்புறு காட்சி அமரனும் மாமே. அப்படி இந்த இறைவனை உணரக்கூடிய அந்த கருத்து அதையே நினைவில் செய்யும் பொழுது இறைவன் இணை இறைவனை உணர்வது மட்டும் அன்றி பிறரையும் உணரச் செய்கின்ற கடவுள் தன்மையை உடையவனாக ஆகலாம். அதாவது குரு ஸ்தானத்துக்கு உயர் உயர்ந்து பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். வெறுப்பு இருள் அப்படின்னா இந்த வெறுக்கத்தக்க அந்த அவத்தைகள், நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அவத்தைகள், அந்த அதைத்தான் வெறுப்பான இருள் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஆணவத்தின் காரியமாக இருக்கிறதுனால அது நீங்கும். அப்படி அது நீங்கும்னா ஆணவத்தினுடைய வழி குறைஞ்சிருச்சுன்னா ஆன்மா சிறப்பாக அந்த அதனுடைய சிறப்பாக அதை வந்து செயல்படும். அப்படி அந் அப்போ இறைவனை இறைவனும் பேரறிவு பொருள், உயிரும் அறிவு பொருள், சிற்றறிவு பொருள். அப்போ இறை காட்சியோட அந்த இந்த உயிரானது இறைவனோட பே திருவருளை ஒன்றி நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூலாதாரம் முதலாக ஆறு ஆதாரங்களுக்கும் அந்த தாமரையை சொல்லும் பொழுது நான்கு, ஆறு, பத்து, பன்னிரெண்டு, பதினாறு, இரண்டு என்னும் இதழ்களை உடைய தாமரையாக சொல்லப்படும். இந்த தாமரை மலர் ஒவ்வொரு இதழின் மேலேயும் ஒவ்வொரு எழுத்து உள்ளதான் தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொடக்கம் முடிவுலையும், அதாவது மூலாதாரத்துலையும் மேலே போகும்போது இந்த ஆஞ்சை சக்கரத்துக்கு போகும் பொழுது குவிந்து இருக்கக்கூடிய அந்த தாமரை அது இடைநிலையில் விரிஞ்சு இருக்கும். தொடக்கத்தில் குவிந்து இருப்பதற்கு காரணம் அறியாமையில் இந்த உயிர் இருக்கிறதுனாலையும் ஒன்றும் தெரியாமல் அப்படி மூடி இருக்குது. முடிவில் இருக்கிறது அடக்கம், இறைவனுடைய திருவருள் அடங்கி இருக்கிறது. அந்த அப்படி குவிந்திருக்கிறத காமிக்கிறாங்க. இப்படி கீழே உள்ள மூலாதார தாமரையும் மேலே இருக்கக்கூடிய ஆஞ்சா சக்கரத்தில் இருக்கக்கூடிய தாமரையும் இதழ்கள் குறைஞ்சி இருக்கக்கூடியதாக இருக்குது. இடையில் உள்ள இதெல்லாம் ஆதாரங்கள், மற்ற இது ஆதாரத்தில் இருக்கக்கூடிய தாமரைகள்லாம் இதழ்கள் விரிஞ்சு இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஆறு ஆதாரங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஆஞ்சாய் அது விந்துத்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய விசுத்தி முதல் நான்கு ஆதாரங்களுக்கு அதி தேவர்களாக அந்த கமல மலராகி அந்த ஆசனத்தில் மேலே இருக்கக்கூடிய இருக்கிறவங்க சதாசிவர், மகேஸ்வரர், ருத்திரர், திருமால். இவங்க இவங்க நாலு பேருக்கும் முறையே ஆகாயம், வாயு, தேயு, அப்பு இந்த எல்லாம் பூதங்களுக்கு அதிதேவர்களாக இருக்காங்க. அதனால் அந்த பூதங்களுக்குரிய பீஜ மந்திரங்களாகிய ஹம், யம், ரம், வம் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை ஓதி அந்த தாமரை மலர் புகுட்டில் வச்சு அந்த அந்த பிரத்யாகாரத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுக்கேற்ற மாதிரி மூலாதாரத்தில் பிருத்திவிக்கு அதி தேவராக இருக்கக்கூடியவர் பிரம்மா. அதற்குரிய பீஜ மந்திரம் லம், அதை வச்சு தியானிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூலாதாரம் குண்டலிக்கு இடம் இங்கே இருக்கிறதால அது அதற்குரிய தெய்வம் வந்து விநாயகர். அவர் பிரணவத்தையே எப்பொழுதும் அங்கே வச்சு தியானிக்க தான் சொல்லப்படுது. அதனால் மனத்தை ஒருமுகப்படுத்தி, அதாவது உள்நோக்கம் அகமுகமாக நோக்கும் பொழுது புறநோக்கமெல்லாம் குறைந்து அகநோக்கம் மிகுந்து வரும். இந்த பிரத்யாகாரம் செய்கிறதுனால உள்முகம் நோக்கி இறை தரிசனத்தை காணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.